சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் குமரகுருபரரின் நீதிநெறி விளக்கத்திலிருந்து இருநூற்று பதினோராவது பாடலை காண்கிறோம். அவையஞ்சி மெய் விதிர்ப்பார் கல்வியும் கல்லார் அவையஞ்சி அக்க கல்லார் அவையஞ்சா வாகுலச் சொல்லும் நவையஞ்சி ஈத்துண்ணார் செல்வமும் நயை கூர்ந்தார் இன் நயை கூர்ந்தார் இன்னலமும் பூத்தலில் பூவாமை நன்று. கல்வி கற்றால் அதை தெளிவாக பயமில்லாமல் மற்றவர்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். அரைகுறையாக படித்துவிட்டு பேசக்கூடாது. செல்வம் இருந்தால் மற்றவர்களுடன் பகிர்ந்து இன்பமாய் இருக்க வேண்டும். நல்ல மனம் மட்டும் இருந்தால் போதாது, மற்றவர்களுக்கு உதவும் செல்வமும் இருக்க வேண்டும்.